ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 119வது சங்கீதம் 130வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும்.
பேதைகள் என்பவர்கள் எந்த காரியத்தையும் குறித்து தெளிவான அறிவில்லாதவர்கள். ஒரு காரியத்தை நாம் அவர்களுக்கு விவரித்து சொன்னாலும் சரியாக புரிந்து கொள்ள இயலாதவர்கள். அடிப்படையிலே அறிவில் குறைவுள்ளவர்களும் ஞானத்தில் குறைவுள்ளவர்களுமாகிய மனுஷர்கள்தான். இப்படிப்பட்ட மனுஷர்களையும் உணர்வுள்ளவர்களாக தேறினவர்களாக மாற்றுகிறதற்கு முடியும். அது எதனாலே என்றால் கர்த்தருடைய வசனத்தினாலே. ஒரு மனுஷன் ஆண்டவருடைய வசனங்களை வாசித்து தியானித்து அவைகளை குறித்த சிந்தைகளினாலே நிறையும் பொழுது தேவ ஞானம் அவனுக்குள்ளே உண்டாகிறது, பகுத்தறிவு அவனுக்குள் வருகிறது, காரியங்களை குறித்து நிதானிக்கிற எண்ணம் அவனுக்கு கிடைக்கிறது. ஆகவே வேதவசனத்தை அனுதினமும் வாசிப்பதும் தியானிப்பதும் நம்முடைய சிந்தையிலும் மனதிலும் இருதயத்திலும் இருக்கிற இருளை வெளிச்சமாக்கி பேதமைகளை நீக்கி ஞானமுள்ளவர்களாக மாற்றுகிறது. அப்படிப்பட்ட மேன்மையான வசனத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் மறவாதிருப்போம். ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே உம்முடைய வசனத்தின் எங்களுக்கு வெளிச்சத்தையும் உணர்வையும் கொடுக்கிறதா இருக்கிறபடியினால் அனுதினமும் வேத வசனங்களை வாசித்து தியானிக்க எங்களை உணர்த்தும், அதை சரிவரச் செய்ய எங்களை நடத்தியருளும், ஞானவான்களாய் வாழ எங்களை நடத்தும்படி கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.